ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நல்லதான புனித தினமான ஆடி பூசம், இன்று ஆடி அமாவாசை, இரண்டு முக்கியமான தினங்கள்ல சன்மார்க்க அன்பர்களுக்கு வடலூர் பெருமான், வள்ளல் பெருமான், திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் வாழுகிற இந்த சித்தி வளாகத்துல உங்களுடைய உடல் பிணியும் அகப்பணிக்கு செல்வதற்காக உங்களுடைய தேகத்திலே இருக்கக்கூடிய துன்பங்களையும் மாற்றுவதற்காக இந்த அருமையான தெய்வீக அரு மருந்து உணவு வந்து உங்களுக்கு தயார் செய்யப்படுகிறது. இந்த உணவை வாங்கக்கூடியவர்கள் கடனை விட பொறுமை முக்கியம். இந்த உடல் வாங்கு இந்த உணவை அருந்துகிற போது அவர்களுக்கு தயவு உண்டாகும், சன்மார்க்க பாதை உண்டாகும். இந்த சித்தி வளாகத்திற்கு வரக்கூடியவர்கள் பேர் அமைதியும் நீடித்த வாழ்வும் நிறைவான செல்வமும் பெறக்கூடிய ஒரு அற்புத நிலை இருக்கிறது. ஆனால் மனித மனம் பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற அருகுண வயப்பட்டு மக்களாகிய நான் உட்பட இங்க எல்லாரும் இருக்கிறோம்.
வடை டோரை கழட்டுங்க, பாயச டோர்
இந்த சித்தி வளாகம் அமைதியும் ஆனந்தத்தையும் குடிகொண்டிருக்கிறது. இந்த அமைதியும் ஆனந்தத்தை நீங்கள் எல்லாம் பெறணும்னா மௌனம் என்கிற ஒரு ஆயுதத்தை நீங்கள் கையிலே ஏந்த வேண்டும். எந்த லென்ஸ்லையும் கிடைக்காதது சைலன்ஸ்ல கிடைக்கும். நீங்கள் வைக்கிற விண்ணப்பங்களும் சரி, கோரிக்கைகளும் சரி, பெருமானால் நிறைவேற்றப்படும். இது சத்தியம், இது உண்மை. இங்கே வந்து கூச்சல் போடுவது, கூப்பாடு விடுவது, அடுத்தவரை தள்ளிவிட்டு முந்துவதற்காக இந்த உணவு வழங்கவில்லை. இந்த உணவு எதற்காக வளரும்? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் பாடிய வள்ளல் பெருமான் பாடிய இந்த ஒளிதேகமான இந்த இடத்துல ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். உங்கள் ஆன்மா திறந்து உண்மையான தெய்வீக நிலையை நீங்கள் அடையணும். எல்லாரும் என்ன பண்றோம்? புற வாழ்ந்து வாழ்ந்து செத்து போறோம். அக இன்ப வாழ்வை வாழணும். அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடைக்கணும். அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடைத்தால்தான் மரணம் இல்லா பெருவாழ்வை நாம் வாழ்வோம். சும்மா வர்றது, சாப்பிடுறது, சாப்பாடை வீணாக்குவது, ஒருத்தரை ஒருத்தர் தள்ளுவது. இங்கே வந்தால் அமைதி, என்கிற எண்ணத்தோடு வரணும். பெருமானோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறணும். நீங்கள் எரிநிலையில ஒருத்தரை ஒருத்தரை சண்டை போட்டுக்கிட்டு இவரை திட்டிக்கிட்டு அவரை திட்டிக்கிட்டு இல்லாம மனம் அமைதியான நிலையிலே நீங்கள் வந்து சித்தி வளாகத்துல அமர்ந்து தியான நிலையில உட்கார்ந்து ஜோதி முன்பும் திருவரை முறை முன்பும் நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணீங்கன்னா வள்ளல் பெருமானை நினைத்தால் நீங்கள் உண்டாக்குறதெல்லாம் சித்தியாகும். என சித்தியை அடைந்த மகான் திரு அருள் பிரகாச வள்ளலார். பொழுதுபோக்கு வரக்கூடிய இடமல்ல, சுற்றுலா தலம் வரக்கூடிய இடமல்ல, தன்னுடைய தேகத்தை முக்தி பெறுவதற்கான மோட்ச வீட்டினுடைய திறவுகோலாக இந்த பூமி பந்திலே இருக்கக்கூடிய நடுநாயகமாக இருக்கக்கூடிய இடத்துல வள்ளல் பெருமான் சித்தி அடைந்திருக்கிறார். ஒளி தேகமாக மாறி இருக்கிறார். இந்த பிரபஞ்சத்தில எல்லாம் கலந்திருக்கிறார். அவரோடு எண்ணத்தை கலந்து இந்த நிலையில உங்களுக்கு இந்த உணவு கொடுக்குது. அமைதியாக எல்லாரும் வாங்கி நல்ல நிலையும் அந்த வீடு பேறை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் பெற்று மேலோங்கி வாழணும் என்று அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்துல கலக்க விட்டு உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளம். கொடுங்க ஐயா நீங்க. நான் வேணாம், வேணாம். நீங்க கொடுங்க.